Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் போடாத வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் போதும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இட்லி தோசைக்கு ஒரு சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த சட்னியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேன். இது நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த கடலை பருப்பு சவந்து வர நேரத்திலேயே இதில் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். இது கூடவே இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கலாம். புளி இது போல் எண்ணெயிலே வதக்கி விடும்போது இந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகும். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக சவந்து வரணும். அந்த அளவுக்கு ஸ்டவ் லோ மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி நம்ம வதக்கி விட்டுடலாம். ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம இது போல் வதக்கி விட்டாச்சு. இதெல்லாம் ஓரளவுக்கு சவந்து வர நேரத்தில் நாலஞ்சு பல் பூண்டு, இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கால் துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு இது போல் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே இது போல் வதக்கி விட்டாச்சுல. இப்போ எல்லாம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடைத்த கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சூடுலேயே இது போல் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை கொஞ்சம் தோலை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா ரெடியாக இருக்குது. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா முதல்ல பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா சட்னி தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த சட்னியை தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் இது போல் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துடுவோம். அப்போ தான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த சட்னிக்கு எந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து தாராளமாக நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு ஒரு சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.